ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு ஒரு மனிதர் படுகொலை செய்யப்பட்டு அது ஒரு வருஷம் ஆக போகுது.
ம்.
திருமதி ஆம்ஸ்ட்ராங் வந்து அவங்க தனியா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை கொண்டு வரதுக்கு அவங்க விரும்புறாங்க. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு பின்னால ஒரு அரசியல் உருவாக்கம் இருக்கும் அப்படின்றது தான் அவங்களோட செயல்பாட்டுல தெரியுது.
ம்.
பிஎஸ்பியோட அடையாளம்னா ஆம்ஸ்ட்ராங் தான். இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல நினைவேந்தல் கூட்டம் நடத்துறதாக இவங்க வந்து எல்லாருக்கும் அழைப்புதல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு நினைவேந்தல் நிகழ்ச்சி எங்க நடக்கிறான்னா ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட இடத்துல பிஎஸ்பி சார்ந்து ஆனந்தன் அவர் வந்து தனியா நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல பேருக்கு அழைப்புதல்.
ம்.
கட்சி பிஎஸ்பி ஆனந்தன் கிட்ட இருக்கு, porkodi armstrong கிட்ட ஆம்ஸ்ட்ராங்கோட உண்மையான விசுவாசிகள் இருக்கிறாங்க. இவங்க டிசைடே பண்ணிட்டாங்க, எந்த கட்சியோட இவங்க கூட்டணி வைக்கலான்ட்டு ஒரு டிசைடே பண்ணிட்டாங்க. நம்மளே முதல்ல சொன்னதாவே இருக்கட்டும். அவங்களோட நோக்கம் வந்து ஆம்ஸ்ட்ராங் கூட இருக்க முக்கியமான ஒரு பத்து பேர்ல ஆனந்தன் ஒரு நபரா இருந்தார், பட்டாபிராம் ஆனந்த்.
ம்.
அன்னைக்கு வந்து கட்சியில வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுது. அதற்கு சில காலம் பொறுத்து ஒரு அறிக்கை வருது. திருமதி ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவியில இருந்து அவங்க தள்ளி வைக்கிறோம். அப்போதான் ஊடகங்களை சந்திச்சாங்க திருமதி ஆம்ஸ்ட்ராங். இப்ப நம்ம விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கோட சகோதரர் கூட நீதிமன்றத்துல நடுவுல கொஞ்ச நாள் முன்னாடி போனார் கீனா.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் சகோதரருக்கும் ஆனந்தன் கூட இருக்கிறதாவும் ஒரு தகவல் இருக்கு. அவங்க அண்ணன் பையனும் வந்து ஆனந்தன் கூட தான் இருந்து செயல்படுறாங்க அப்படின்னு அங்க கட்சியில இருக்க ஒரு நிர்வாகி நமக்கு தகவல் தர்றாரு.
ம். பொற்கொடி அவர்கள் கூட இருக்கிறதுக்கு பதிலாக ஆனந்தன் கூட இருக்கிறாங்க.
என்ன பண்ணாங்கன்னு கேட்டா,
சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டு ஓராண்டுகள் கிட்டத்தட்ட நிறைவடையுது. அதற்காக வந்து நினைவேந்தல் நடத்துறதுக்கு ஒரு பக்கம் பிஎஸ்பி தரப்புலையும் வந்து அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அவங்களுடைய மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு முக்கியமான அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் வந்து இன்வைட் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஓராண்டுகள் முடிஞ்சிருச்சு. அவரை கொலை செய்தவங்க ஒரு பக்கம் ஜெயிலில் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து இன்னுமே பேசிகிட்டு இருக்கிறாங்க, உண்மையான கொலையாளி யார், அவ அத்தனை பேரையும் ஏவி விட்டவங்க யாருங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல, உண்மையான குற்றவாளி இன்னும் சுதந்திரமாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற பேச்சு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ இவங்க வந்து பிஎஸ்பியில் முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறமா ஆனந்தன் அவர்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு கிளாஷ் வந்து இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ இப்போ இந்த நேரத்தில் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நினைவேந்தல் ஒரு பக்கம் கட்சி, ஒரு பக்கம் இவங்க நடத்துறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு ஒரு மனிதர் இறந்து படுகொலை செய்யப்பட்டு இந்திய அளவில் பேசப்பட்ட ஒரு கொலையாக ஆயிடுச்சு.
ம். ம்.
ஒரு அரசியல் தலைவராக அந்த நேரத்தில் இப்போது ஒரு வருஷம் கடந்துருச்சு. பல கட்ட விசாரணைகள் நடந்துச்சு. பகுதி பகுதியாக கைது செய்யப்பட்டாங்க, பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாங்க. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பக்கங்களில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததாகவும், அதற்காக ஒரு காவல் ஆணையரையே மாற்றம் செய்யப்பட்டு ஆம்ஸ்ட்ராங்கோட இறப்பு வந்து சென்னை தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தாத ஒரு ஒரு விஷயமா போனாலும் அதே இறப்பு நடந்த இடத்துக்கு அவங்க மே ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினருக்கு அனைத்து கட்சியினர்களும் ஆதரவாக நின்னாங்க.
ம். ம்.
சில நாள் பொறுத்து இறப்பு ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுக்கு பிறகு முதல்வர் கூட அவர்கள் இல்லத்திற்கு சென்று வந்ததும் உண்டு.
ம்.
இப்படி இருக்கும்போது கடந்த அதுக்கு பிறகு திருமதி ஆம்ஸ்ட்ராங்னு தன்னுடைய பேரை வந்து அவங்க பொற்கொடி அவங்க வந்து திருமதி ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய பேரை மாற்றி செயல்பட்டாங்க.
ம்.
அப்புறம் அந்த கட்சியில் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுது, ஒருங்கிணைப்பாளர் என்ன சம்திங் பொறுப்பு கொடுக்கப்படுது.
ம். ஒருங்கிணைப்பாளர்.
அப்போது வந்து யார் தலைவராக வருவாங்கன்னு ஒரு சர்ச்சைகள் எழும்போது அப்போ வந்து இவருங்க ஒருங்கிணைப்பாளர் தலைவர் வந்து ஆனந்தன், பட்டாபிராம் ஆனந்தன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாபிராம் ஆனந்தன் வந்து ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து ஒரு ஆம்ஸ்ட்ராங்க ஒரு பத்தாயிரம் ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து ஒரு ஆயிரம் பேரை தெரியும், ஆம்ஸ்ட்ராங்க்கு பத்தாயிரம் பேரை தெரியும், பத்தாயிரம் பேருக்கு ஆம்ஸ்ட்ராங்கை தெரியும், ஆம்ஸ்ட்ராங்க்கு ஆயிரம் பேரை தெரியும்.
ம். ம்.
அப்போ ஆம்ஸ்ட்ராங் கூட இருக்க ஒரு பத்து பேர், முக்கியமான ஒரு பத்து பேர்ல ஆனந்தன் ஒரு நபராக இருந்தார்.
ஓகே. ஆ.
அந்த ஆனந்தன் வந்து திடீர்னு பதவிக்கு வந்தார். அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது. பொறுப்பு கொடுக்கப்பட்டதுன்னா ஒரு அது ஒரு பெரிய கட்சி, ஒரு பொறுப்பு கொடுக்க போறாங்க, மாநில தலைவராக கொடுக்குறாங்க.
ம்.
அந்த டைம்ல எல்லாம் ஒருமையாக தான் இருந்தாங்க. அதற்கு சில காலம் பொறுத்து ஒரு அறிக்கை வருது, இந்த மாதிரி திருமதி ஆம்ஸ்ட்ராங் வந்து இனிமேட்டு ஒருங்கிணைப்பாளர் பதவியிலேருந்து அவங்க இது பண்ணுறாங்க, அவங்கள தள்ளி வைக்கிறோம். ரெண்டாவது வந்து அவங்க இனிமேட்டு வழக்கு சம்மந்தமாக குழந்தையை கவனிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அறிக்கையாக அந்த டைமில் வந்துச்சு.
ம். ம். ஆமா.
அது வந்து பலருக்கு ஆம்ஸ்ட்ராங்கோட நெருக்கமான ஆதரவாளர்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்தாலும், அப்போதான் ஆம்ஸ்ட்ராங்கோட இறப்பு முடிஞ்சு கட்சிக்காக ஊடகங்களை சந்திச்சாங்க திருமதி ஆம்ஸ்ட்ராங்.
ம்.
அப்போ என்ன சொன்னாங்க, இந்த ஆனந்தன் வந்து என் காலில் விழுந்தாரு. அவங்க சொன்னது நம்ம சொல்லலை, அவங்க சொன்னது இன்னும் ஊடகங்கள் இருக்கு.
ஓகே. ஆ.
அவர் என் காலில் விழுந்தாரு, அண்ணனோட கேஸை வந்து நான் நடத்துகிறேன், நீ எனக்கு தலைவர் பொறுப்பு கொடுங்க, உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தரேன்னு சொன்னார், அதனால தான் நான் வந்து ஒத்துக்கிட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க.
ம்.
இது வந்து இவங்க கொடுக்கறது பொறுப்பு இல்லை, மேல இடத்துல இருந்து ஆனந்தன் கொடுக்கறதா மாநில தலைவர் பொறுப்பு ஒன்று.
ஓகே. ஆமா.
பட் இவங்க வந்து இவங்க அந்த டைம்ல யாரை கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் ஆதரவும் இருந்திருக்கும்.
ம்.
இப்படின்னும் போது இப்போ வந்து ஒரு வருஷம் ஆக போகுது, ஜூலை ஐந்தாம் தேதியோட அவர் படுகொலை செய்யப்பட்டு இதுக்கு ஒரு நினைவேந்தல் நடத்தி நிகழ்ச்சி நடத்துறதா முதல்ல வந்து திருமதி ஆம்ஸ்ட்ராங் வந்து அனைத்து கட்சி தலைவர்களையும் போய் சந்திச்சாங்க. அதுக்கு உண்டான நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு உண்டான அழைப்புதல் கொடுத்தாங்க.
குடுத்தாங்க.
இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் அவரை வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டு அவருக்கு நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டிருக்க இடத்துல வந்து நினைவேந்தல் கூட்டம் நடத்துறதாக இவங்க வந்து எல்லாருக்கும் அழைப்புதல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பல கட்சி தலைவர்களை போய் சந்திச்சாங்க, எல்லாரையுமே போய் பார்த்து கொடுத்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க ஐந்தாம் தேதிக்கு. இதற்கு நடுவில் இன்னொரு நினைவேந்தல் நிகழ்ச்சி எங்க நடக்கலாம்னா ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட இடத்துல அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு.
ம்.
படுகொலை செய்யப்பட்ட இடமா இல்லை வேற இடமா தெரியல.
ம். ஓகே.
படுகொலை செய்யப்பட்ட இடத்துல வந்து ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியை பிஎஸ்பி சார்ந்து ஆனந்தன் பட்டாபிராம் தலைவர் வந்து மாநில தலைவர் பி பிஎஸ்பி அவர் வந்து தனியாக நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல பேருக்கு அழைப்புதல் போயிட்டு இருக்கு.
நடத்துறாங்க. ம்.
இதுல அழைப்புதல் வாங்கினவங்களுக்கு தற்போது நான் இப்போ ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாரு, ஃபர்ஸ்ட் நான் அழைப்புதல் வாங்கிட்டேன். நான் அவர் ஒரு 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 கட்சியோட ஒரு கிளை நிர்வாகியா இருக்காரு. அவர் சொன்னார், நான் ஃபர்ஸ்ட் இன்விடேஷன் வாங்கிட்டேன், வாங்கி ஓகேன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வச்சுட்டேன். அப்புறம் என் தலைவருக்கு வந்த இன்விடேஷன் பார்த்தா வேற இன்விடேஷன் வந்திருக்கு, அது வேற ப்ளூவா இருக்கு, இது வேற ப்ளூவா இருக்குன்றாரு.
ஓகே. ஆ.
இப்ப நம்மளுக்கு புரியும் அது
அப் அப்பதான் வந்து அவருக்கு தெரிய வருது. ரெண்டு வெவ்வேறு இன்விடேஷன் ரெண்டு விதமா நடத்துறாங்கன்னு.
ரெண்டு வெவ்வேறு ரெண்டு வெவ்வேறு இது நடந்துட்டு இருக்கு, நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு பார்த்தா இதுல ஏதோ ஒரு ஆம்ஸ்ட்ராங்கு ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு யானை, அதற்கு பின்னணி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கோட சகோதரர் கூட நீதிமன்றத்தில் நடுவில் கொஞ்ச நாள் முன்னாடி போனார் கீனாஸ்ன்னு சொல்லிட்டு.
ஓகே. தனித்தனியா நடத்துறாங்க. ஓகே. ம்.
இப்போ அவருடைய ஆம்ஸ்ட்ராங் சகோதரருக்கும் ஆனந்தன் கூடயே இருக்கிறதாவும் ஒரு தகவல் இருக்கு.
ஓகே.
ஆம்ஸ்ட்ராங்க்கு இன்னொரு அண்ணன் இருக்கார். அவர் வந்து நார்த் இந்தியாவில் பேங்க்ல ஒர்க் பண்ணும்போது பேங்க் ராபரியில் இறந்து போனார்.
ம்.
அவர் தான் அவங்க வீட்டுக்கு பெரிய அண்ணன்.
ஓகே.
அவருடைய பையன் ரீகன்னு, என்னுடைய பேர் நினைவு சரியா இருந்துச்சுன்னா ரீகன்ற பேர், இவரும் ஆனந்தன் கூட தான் இருக்கிறாரு. அப்போ ஆம்ஸ்ட்ராங் கூட இருக்க அவங்க ஒரு தம்பியும் அவங்க அண்ணன் பையனும் வந்து ஆனந்தன் கூட தான் இருந்து செயல்படுறாங்க அப்படின்னு அங்க கட்சியில இருக்க ஒரு நிர்வாகி நமக்கு தகவல் தர்றாரு.
ஓகே. ம். ஆனந்தன் கூட தான் இருந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற அதே நேரத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் கூட இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ம் porkodi armstrong கூட இப்ப அங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சோன்னே
இவங்களுக்கு ஆதரவா இருந்து செயல்படுறதுக்கு குடும்பத்திலிருந்து ஒரு நபராக இருக்கக்கூடிய பொற்கொடி அவர்கள் கூட இருக்கிறதுக்கு பதிலாக ஆனந்தன் கூட இருக்கிறாங்கிறாங்க.
என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, நடுவுல ஒரு கூட்டத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்க்கு ரொம்ப நெருக்கமா இருக்க ஒரு கூட நெருக்கமா அவர் கூடயே இருப்பார் ஒருத்தர், ரெண்டு மூணு நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் பேர்லாம் நம்ம சொல்ல முடியாது, நிறைய பேர் இருப்பாங்க. இஸ்லாமியர் கூட ஒருத்தர் ரொம்ப நல்ல பேர் இருப்ப ஒருத்தர் இருப்பார் அவரு.
ம், ம்.
இவங்கெல்லாம் வந்து நீ வாமா நான் உங்க பின்னாடி நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து இவங்க கூட நிக்கிறாங்க. யார் கூட நம்ம உதாரணத்துக்கு பார்க்கும்போது அவங்க டெய்லி அவங்களுக்கு ஒரு போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்க.
ம். பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவங்க. இந்த மைக்கேல் தாசன் ஒருத்தர் உண்டு, அவரெல்லாம் கூட பொற்கொடி அவங்க கூட தான் இருக்கிறாங்க.
ஆமா, தாஸ் தாஸ் வந்து இவங்க கூட தான் இருக்கிறாரு, அவருக்கு இவங்க கூட தான் இருக்காரு. அவரும் பொது பொதுச் செயலாளராக வச்சிருந்தாரு அவரை, அவரும் இவங்க கூட தான் இருக்காரு.
ம்.
இன்னொருத்தர் ஒரு ரெண்டு மூணு நிறைய பேர் இவர் கூட இவங்க கூட இருக்கிறாங்க. இவங்க கூடயும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க பார்வையில என்ன பண்றாங்க, துரோக துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு அவர் சொன்னாலும் அவரை எப்படி ஆம்ஸ்ட்ராங்கோட தம்பிகள் குடும்பத்தினர் ஒரு சிலர் ஏத்துக்கிட்டாங்க இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் தான்.
ஏன் அவங்க கூட இருக்கிறாங்க? ஆ, எப்படி ஏத்துக்கிட்டு ஆனந்தன் கூட இருக்கிறாங்க?
ஆனா இருக்கிறாங்களான்றது நம்மளால உறுதிப்படுத்த முடியாது.
ஓகே.
அவங்க தம்பியும் அண்ணன் மகனும், அதான் நம்ம பேரே சொன்னா கீனாஸ்னு ஒருத்தரும் ரீகனும் ஆம்ஸ்ட்ராங் கூட ஆனந்தன் கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா ஒரு சிலர் சொல்றாங்க.
ம். ஆனந்தன் கூட இருக்கிறாங்க அப்படின்னு கட்சியில ஒரு சிலர் சொல்றாங்க. ஓகே.
இதை உறுதிப்படுத்தி நம்ம அவங்க இதோட தன்மையை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா, ஒரு மனைவி அவர் விட்டுட்டு போன வழி என்கிட்ட அவங்க பேசிக்காக ஒரு டிகிரி ஹோல்டர். அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங்கை திருமணம் பண்ணதுக்கப்புறம் அவங்களும் ஒரு அட்வொகேட் முடிச்சிருக்காங்க, அவங்களும் ஒரு எல்எல்பி ஏதோ பண்ணியிருக்காங்க அவங்களும்.
ஓகே. ம்.
அப்போ பேசிக்காக அவர் கூட இருக்கும்போது நிறைய வாசிப்பு பழக்கம் இருந்திருக்கும். ஆம்ஸ்ட்ராங்க்கு வாசிப்பு பழக்கம் இருக்குன்றாங்க.
ம்.
ஆம் அந்த இருக்கும் கொஞ்சம் பேரை வச்சு அவங்களும் நம்ம அமைப்பை விட்டுறக்கூடாது அப்படின்னு போகிறாங்க. ஆனால் இப்போ அவர் தான் பிஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேனர் கொடுத்துட்டு, இதில் ஒரு விஷயம் கேட்டால், திருமதி ஆம்ஸ்ட்ராங் வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு தலைவராக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் ஆனந்தன் வந்து அவங்க இதுல இருந்து வந்து நேஷனல் லீடரை ஒருத்தரை கூப்பிட்டுருக்காரு,
ஓகே.
அந்த நிகழ்ச்சி கூப்பிட்டுருக்காரு. அப்போ அந்த நேஷனல் லீடர் பிஎஸ்பி தலைமையில இருக்கவர், அவர் அப்போ ஆனந்தன் பின்னால தான் வராரு.
ம்.
இப்போ இதனாலதான் வந்து கட்சி எங்க கிட்ட இருந்து மொத்தமா டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாரோ அப்படின்னா கூட, பிஎஸ்பியோட தமிழகத்தின் அடையாளம் ஆம்ஸ்ட்ராங் தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வடலூர் சாமிதுரை, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கடலூர் ராஜான்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் நம்ம தேவநாதன்லாம் இருந்திருக்காரு, நம்ம தேவநாதன், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இருந்தாங்க.
ம்.
இவங்கெல்லாம் இருந்த இடத்துல ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான் ஒரு பிஎஸ்பியோட அடையாளம்னா ஆம்ஸ்ட்ராங் தான். இவங்க போயிட்டு திருமதி ஆம்ஸ்ட்ராங் கூட்டிகிட்டு போய் வைக்கிற அழைப்புதல் எல்லா இடத்துலையும் அவங்கெல்லாம் கண்டிப்பாக வர மாதிரி தான் இருக்குது.
ம்.
அவங்கெல்லாம் கண்டிப்பாக போவாங்க இவங்க நிகழ்ச்சிக்கு, நினைவேந்த நிகழ்ச்சி. பட் இவங்க வைக்கிறது தான் சரியாக இருக்கும். ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் இப்போ இவங்க இதை எடுத்து எல்லா தலைவரையும் போகிறாங்க அப்படின்னா, இவங்க கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நம்ம நம்ம ரொம்ப டீப்பாக இவங்ககிட்டயும் அவங்ககிட்டயும் இருக்க டீப்பாக இருக்கவங்ககிட்ட நம்ம விசாரிச்சா என்ன சொல்கிறாங்கன்னா, அன்னிக்கு வந்து அதாவது ஆம்ஸ்ட்ராங் வந்து மனைவி அவங்களுக்கு வந்து அவங்க தனியாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை கொண்டு வரதுக்கு அவங்க விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கூட இருக்கவங்க சொல்கிறாங்க.
ம். ம். ஓகே.
ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்தவங்க அவங்க கூட இருந்தவங்க என்ன சொன்னாங்க, நிச்சயமாக வந்து அவங்க ஒரு அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா தலைவரையும் கூப்பிடும் போது அவங்க ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை உருவாக்குற ஒரு பார்ட்டியை உருவாக்குற உருவாக்கிடலான்ற ஒரு மென்டாலிட்டிக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு பார்வை தான் அவங்களோட செயல்பாட்டில் தெரியுது.
ம். ஓகே. இருக்கு.
இப்படியே இருந்தாலும் அது வரவேற்கத்தக்கது தான். இந்த பக்கம் ஆனந்தன் வந்து ஆம்ஸ்ட்ராங் மாதிரி எத்தனை பேரை படிக்க வச்சாரு இது வரைக்கும்னு பார்த்தா தெரியல.
ம்.
இனிமேட்டாவது ஆம்ஸ்ட்ராங் விட்ட பணியை ஏதாவது ஆனந்தன் வந்து நல்ல பணியை, ஆம்ஸ்ட்ராங் விட்ட நல்ல பணியை கல்வி வளர்ச்சி சம்பந்தமா இல்லை ஆம்ஸ்ட்ராங் பேர்ல என்ன பண்றாரு ஆனந்தன்றது.
செய்வாரான்னு பார்க்கணும்.
இப்போ ஆனந்தன் வந்து எல்லாருக்கும் தேடக்கூடிய முகமாக தான் இருக்கிறார்.
இன்னும் அவ்வளவா பரிச்சயம் ஆகலைங்கிறீங்களா?
இன்னும் பரிச்சயம். ஆம்ஸ்ட்ராங்கே பல பேருக்கு வந்து இறப்புக்கு பிறகுதான் ஆம்ஸ்ட்ராங் பல பேர் இவரெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லைன்றாங்க.
ஆமா.
ஏன்டா சென்னையோட ஒரு பகுதியில் இருந்தவர், ஆனா எப்படி தெரிஞ்சார்?
ம்.
ஆனா இன்னைக்கு அவரை பத்தி அவர் பண்ணது டெய்லி வெளியே வந்துகிட்டே இருக்கு, வெளியே வந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி ஆனந்தன் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த விழா நினைவேந்தல் விழாவில் யார் கலந்து கொள்றாங்க, யாருக்கு ஆதரவு இருக்கு, மெஜாரிட்டி இருக்குன்றதை அஞ்சாம் தேதி எல்லாரும் மாதிரி நம்மளும் எதிர்பார்க்கிறோம்.
ம். அதான் இப்போ அவருடைய இறப்புல, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்புல வந்து ஒரு எழுச்சி இருந்துச்சு, எல்லாருக்கும் தெரிய வந்தது. அவருடைய அந்த இறுதி ஊர்வலம் வந்து எவ்வளவு நேரம் நடந்துச்சுங்கிறத நம்ம பார்த்தோம், அவ்வளோ கூட்டம். அந்த எழுச்சி வந்து இப்போ porkodi armstrong அவர்கள் பக்கம் இருக்குதா, இல்ல bsp ஆனந்தன் அவர்கள் பக்கம் இருக்கா?
கட்சி bsp ஆனந்தன் கிட்ட இருக்கு. நம்ம பேரும்போதே சொல்லும் போதே சொல்லிட்டோம், bsp ஆனந்தன் கிட்ட சொல்லிட்டோம்.
ம். bsp ஆனந்தன்.
பட்டாபிராம் ஆனந்தன் இப்ப bsp ஆனந்தனா ஆயிட்டாரு.
ம்.
porkodi armstrong கிட்ட ஆம்ஸ்ட்ராங்கோட உண்மையான விசுவாசிகள் இருக்கிறாங்க.
ம்.
இவங்களை வச்சு அவங்க எப்படி செயல்பட போறாங்க, இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு பின்னால ஒரு அரசியல் உருவாக்கம் இருக்கும் அப்படின்றதுதான் பார்ட்டி.
ம்.
இது ஒரு பின்னாடி ஒரு பார்ட்டியா உருவாகும். இவங்க இவங்க டிசைடே பண்ணிட்டாங்க, எந்த கட்சியோட இவங்க கூட்டணி வைக்கலான்ட்டு ஒரு டிசைடே பண்ணிட்டாங்க. ஒரு சீட்டாவது அங்க வாங்கி நிக்கலாம், நின்றுவாங்க.
ம்.
நின்னாலும் சந்தோஷம்தான். அதை நம்மளே முதல்ல சொன்னதாவே இருக்கட்டும்.
ம்.
அவங்களோட நோக்கம் வந்து வரப்போற சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஒரு தொகுதியில எம்எல்ஏக்கு நிக்கலான்ற ஒரு ஏதாவது ஒரு பெரிய கட்சியில சீட்டு வாங்கி நிக்கலான்ற ஒரு எண்ணம் இருந்தால் அதுக்கும் வாழ்த்துக்கள்.
சரி, நன்றி சார்.
நன்றி.